வாயை கட்டி வயித்த கட்டி எப்படியோ பத்து லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சேன். முதல்ல இந்த பிசினஸ்ல எவ்வளவு லாபம் வருதுன்னு பாப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு மொத்த பணத்தையும் போட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பாத்துக்குவோம். முதல்ல இந்த ரெண்டு லட்சம் ரூபாயை இன்னைக்கே போய் கட்டி அதுல போய் பார்ட்னர் ஆயிருவோம்.
என்னங்க?
இந்த வீணா போனவ வேற சும்மா ஏதாவது ஒண்ணு பேசும்போது தான் நினைக்கும் போது தான் என்னங்க நொன்னாங்கன்ட்டு வருவா.
ஏங்க?
இருவா, முதல்ல இவ கண்ணுக்கு தெரியாத மாதிரி வச்சுக்கணும். இல்லையா இதுக்கு ஏதாவது ஆப்பு வைக்கிற மாதிரி பண்ணிடுவா.
ஐயோ என்னங்க?
என்ன சும்மா நொய்யி நொய்யி என்னங்க என்னங்கன்னு இருக்க?
ஏங்க அரிசி தீந்து போச்சு, அதுதான் சொல்றதுக்கு கூப்பிட்டேன்.
ஏன்டி வீட்டுல எதுவுமே வாங்கி வைக்க மாட்டியா? சும்மா அது இல்ல இது இல்ல இது இல்ல அது இல்லன்ட்டு எப்ப பார்த்தாலும் இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ம் என்னையவே குறை சொல்லுங்க. நான் மட்டும்தான் இல்லைன்னு சொல்றேனா? நீங்களும் தான் காசெல்லாம் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றீங்க. நான் என்ன இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லவா செஞ்சேன்?
கேரு, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? அரிசி இல்ல அவ்வளவுதானே?
ஆமாங்க.
உங்க அக்கா வீட்டுல சொல்லு, உங்க அக்கா தான் கொண்டு வந்து இறக்கும்ல.
என்ன பேசுறீங்க? எங்க அக்கா அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி உங்க மூஞ்சல கறிய பூசுற மாதிரி எம்பிட்டு அசிங்கப்படுத்தி போட்டா. காசு இல்லாதவன் கஞ்ச பிசுனாரி, பத்து ரூபா கூட புள்ள பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண மாட்டான் அப்படின்னு எவ்வளவு கேவலப்படுத்துனா.
அவ கேவலப்படுத்தல, நீ தான் இப்ப என்னை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க அதெல்லாம் சொல்லி.
ஏங்க நீங்க என்னை கட்டின போதும் புரிஞ்சுக்கல, இப்பயுமே புரிஞ்சுக்கலங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கலங்க. நீங்க தான் என்ன தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
ஓவரா நடிக்காத.
இல்லைங்க, இனிமே எங்க அக்கா கிட்ட சல்லி காசு கூட வாங்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அவகிட்ட காசு வாங்க வந்தானே என் புருஷன் உங்களை போய் அவ்வளவு கேவலமா நினைக்கிறா. அதனால தாங்க நான் முடிவு பண்ணிட்டேங்க, இனிமே அவகிட்ட எந்த சங்காத்தமும் நான் வச்சுக்க போறதில்ல.
ஏறு, ஏற்கனவே நான் தலைவலியில இருக்கிறேன். அதை செய் இதை செய்யணும் வாயை விட்டுட்டேன்னு இதுல இதெல்லாம் என் தலையில கட்டிக்கிட்டு உட்காந்துருக்கேன். நீ
அப்ப அவ சொன்னது உண்மையா போயிடும் இல்லைங்க.
செஞ்சு தொலைறேன். வரும்போது அஞ்சு கிலோ அரிசி வாங்கிட்டு வரேன், போதுமா?
என்னங்க இப்படி சொல்றீங்க? அஞ்சு கிலோ ஒரு வாரத்துக்கு கூட வராதுங்க.
ஐயோ, எப்படியும் வாங்கிட்டு வரேன். எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை வாங்கிட்டு வரேன், போதுமா?
ஆ சரிங்க.
ம், நவுந்து தொலை.
ஐயோ என்னங்க? ஏங்க கால் தடுக்குதுங்க. இப்போ வெளியெல்லாம் ஒன்றும் போக வேணாம், நீங்க உட்காருங்க.
கால் வேணும்னு தடுக்கல, நீ வேணும்னு என்கிட்ட விதண்டவாதம் பண்றதுனாலதான் தடுக்குனுச்சு. நவுரு.
ஏங்க சொல்றதை கேளுங்க. இந்த மாதிரி எல்லாம் கால் தடுக்கும் போது அந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவும் செஞ்சா அந்த காரியம் உருப்படாதான்.
உன் வாய் விரிச்சிட்டல, இனி அது உருப்படாது. நவுரு அந்த சைடு. முத முதல்ல நம்மளும் ஒண்ணு பண்ணி முன்னேறலாமா? உருப்படாது விளங்காதுன்னு இதெல்லாம் பேச்சு கலகா. சை.
ம் இந்த மனுஷன் என்னைக்கு இப்படி நடந்துக்க மாட்டுது, இன்னைக்கு வித்தியாசமா நடந்துக்கிறது. இது ஏதோ சரியில்லையே.
என்னங்க?
என்ன
எவ்வளோ அன்பா என்னங்கன்றேன், நாய் மாதிரி ஏன் அப்படின்னு கத்துறத பாரு. என்னங்க அன்பா பேசினா கூட கோவப்படுறீங்க எப்படி?
உனக்கு என்ன பார்த்தா வித்த காட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுதா? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு கை வேலை வாங்கி செய்ய முடியல. இப்பதான் என்னங்க நொன்னங்கன்ட்டு அவன் உடம்பு முடியாதோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே நிக்கிறியே, ஒரு கட்டை எடுத்து வைக்கலாம், இல்ல தோட்டத்துக்கு வந்து அங்க வேலை எதுவும் பார்க்கலாம். ஏதாவது உனக்கு ஒரு அக்கறை இருக்குது அப்பெல்லாம்?
ஏங்க உங்க மேல அக்கறை இல்லாமையே இப்ப நான் வந்து பேசுறேன்.
ஏறு காலையில கடுப்பு கலப்பாம அங்கிட்டு நவுரு.
ஏங்க அன்பா பேசும்போது கூட இப்படி கோவப்பட்டா எப்படி?
இப்பதான் இளமை ஊஞ்சலாடுதா அன்பா பேசிட்டு உக்காந்துக்கிறதுக்கு? தோளுக்கு மேல பிள்ளைங்க வளர்ந்துருச்சுங்க, அதுங்க வாழ்க்கை காணாங்கோலமா இருக்குது. இதுல இப்பதான் இளமை ஊஞ்சலாடுதா அன்பா பேசணுமா?
ஏங்க உங்க மேல அன்போட தான் ஒன்னு சொல்ல வந்தேன், இப்படி கோவப்பட்டா எப்படி?
யாரு உன்ன மாதிரி நான் வீணா போன வெட்டி கிடையாது, எனக்கு வேலை வெட்டி இருக்குது, நான் போய் அதை பார்க்கணும்.
என்னங்க இப்படி கோவப்படுறீங்க? நானும் உங்க கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கலான்னு நினைக்கிறேங்க.
அப்படியா? சரி வண்டியில ஏறு, அங்க தோட்டத்துல களை புடுங்க ஆள் வேற வரலன்னாங்க, அதை புடுங்கி விட்டு வருவ.
என்னங்க முதல்ல நான் சொல்ல வர்றதை கேளுங்க.
ஐயே, யார இவ பாடாப்படுத்தி எடுக்கிறா? என்ன சொல்லி தொலை,
ஏங்க உங்க கஷ்டத்தை குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்றேன், எப்படின்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
சொல்லி தொலை, உனக்கு தானே தெரியும்.
ஏங்க நான் பிசினஸ் பண்ணலான் இருக்கேங்க.
முதல்ல புருஷன் பண்ற பிசினஸ்ல ஒழுங்கா வந்து வேலை வெட்டிய பாரு. அதை விட்டுப்புட்டு பிசினஸ் பண்றாளாம் பிசினஸ். நவுரு, பிசினஸ் பண்ற மூஞ்சா பாரு.
என்னங்க இப்ப நில்லுங்கன்னு சொன்னேன்.
இவள நேத்து கொடுத்தது இல்ல, தினமும் ஒவ்வொன்னு கொடுக்கணும் போல, இல்லைன்னா உடம்பு பற பற பறன்னு இருக்கும் போல இருக்கு. என்ன உனக்கு இப்ப பிரச்சனை?
நான் பிசினஸ் பண்ணணும்னு சொன்னேன், அது உங்களுக்கு காதிலே விழுகல.
நீ என்ன கன்றாவிய வேணா பண்ணு, முதல்ல ஒழுங்கா நல்ல எண்ணத்தோட பண்ணு.
எல்லாம் நல்லா எண்ணத்தோட தான் பண்ணுது. ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் காசு வேணும், அதை தான் கேட்க கூப்பிட்டேன்.
ஏன்டி இப்படி காலங்கத்துல காமெடி பண்ணிக்கிட்டு திரியிற? கம்முனு போடி, ஊருப்பட்ட வேலை கிடக்குது. இப்பத்தான் பிசினஸ் பண்றாளாம்.
இங்க பாருங்க, நீங்க மட்டும் இப்ப காசு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நானே பீரவை திறந்து எடுத்துட்டு போயிருவேன். இப்பயே சொல்லிவிட்டேன், அதுக்கப்புறம் என்ன கேட்காதீங்க காசை காணோன்னா.
உன்னால முடிஞ்சா பீரோவை தொட்டு காசை எடுத்து மட்டும் பாரு. அதுக்கப்புறம் காசு எடுத்த கையும் காசு எடுக்க போன காலும் ரெண்டும் இந்த உலகத்துல இருக்காது.
சீதா, சீதா,
மாமா.
என்னம்மா காய்ச்சல் இன்னும் குறையல?
ஆமா மாமா, காய்ச்சலே குறையல.
ராத்திரி ஒழுங்கா மாத்திரை போட்டியா என்ன?
போட்டேன், இருந்துமே குறையல.
ம், அதான் டாக்டர் காய்ச்சல் குறையலைன்னா அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. என்ன ஹாஸ்பிட்டல் போயிடுவோமா?
ம் ஆ சரி மாமா.
அப்பா ஃபோன்லாம் அப்புறம் பேசிங்கங்கப்பா, எனக்கு மணி ஆயிடுச்சு, பஸ் ஸ்டாண்ட்ல விடுங்கப்பா.
இருமா இரு, ஒரு புது நம்பர்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு, யாருன்னு பார்ப்போம். ஆ ஹலோ, ஆ சொல்லுங்கங்க. அண்ணே, நாங்க ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து பேசுறோங்கண்ணே. ஒட்டஞ்சத்திரத்துல இருந்தா? யாருங்க வேணும் உங்களுக்கு? தனபாலுங்களா பேசுறது? ஆமாங்க, நான் தான் பேசுறேன். நீங்க? நாங்க உங்களுக்கு தூரத்து சொந்தங்கண்ணா. ஆ சரிங்க.
ஷோ மணி ஆயிடுச்சு.
அண்ணே, நம்ம திண்டிவனத்துல ஒரு கல்யாணத்துல நீங்க குடும்பத்தோட வந்திருந்தீங்க, நாங்க பார்த்தோம். ஆமா, திண்டிவனத்துல ராஜலட்சுமி பையனுக்கு கல்யாணம்னு வந்திருந்தோம். ஆமாங்கண்ணே, அங்கதான் பார்த்தோம். எங்க தங்கச்சி பையனுக்கு இப்ப பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பொண்ணு அங்க பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் பொண்ணு கேட்கலாமா என்னன்னு கேட்க தான் கூப்பிட்டோம். ஐயோ ஏங்க, நம்ம பொண்ணு சின்ன பிள்ளைங்க, இப்பெல்லாம் பொண்ணு கொடுக்கறதால இல்லைங்க.
பொண்ணா யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு தெரியலம்மா, மணி ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த அப்பா மட்டும் ஃபோன் பேசிட்டு இருக்காரு.
அண்ணே, பையன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கானே, நல்லா சம்பாத்தியம், பொண்ணையும் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். கல்யாணத்துக்கு வந்த இடத்துல உங்க பொண்ணையும் பார்த்திருக்கான். இல்லைங்க இல்லைங்க, இப்பெல்லாம் பொண்ணு கொடுக்கறதா இல்லைங்க. அண்ணே, நல்ல குடும்பம்ண்ணே, வசதியான குடும்பம், உங்க பொண்ணை கட்டி கொடுத்தா நல்லபடியா வச்சுப்போம். இல்லைங்க, படிக்கிற வயசுல கல்யாணம் பண்றதெல்லாம் இல்லைங்க. நீங்க வேற பக்கம் எதுவும் ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? வைங்க முதல்ல. அண்ணே, ஒரு தடவை யோசிச்சு பாருங்கண்ணே. ஏங்க யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இப்பெல்லாம் பொண்ணு கொடுக்கறதா இல்ல. அண்ணே, வீட்லயும் கொஞ்சம் கலந்து பேசிட்டு சொல்லுங்கண்ணே. சரி, நீங்க வைங்க வைங்க முதல்ல போனை.
என்ன பொண்ணு அது இதுன்ட்டு என்னது?
வேற என்ன, நம்ம திண்டிவனத்துல அந்த ராசலட்சுமி கல்யாணத்துக்கு போனோம்ல.
ஆமா, என்னவாமா?
அந்த கல்யாணத்துல நம்ம சந்தியாவும் ஒரு குடும்பம் பார்த்துருக்காங்க. அவங்க பையன் ஏதோ இன்ஜினியரிங் படிச்சிருக்கானா, நல்ல சம்பாத்தியமா இன்ஜினியர் வேலை செய்யறானா, அதான் பொண்ணு கொடுப்பீங்களான்னு கேக்குறாங்க. இல்லைங்க, புள்ள படிக்குது, இப்போதைக்கெல்லாம் கொடுக்கறதா இல்லை, நீங்க வேற பக்கம் பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
கல்யாணமா? எனக்கா? இப்பெல்லாம் வேணாப்பா, நான் படிக்கணும்ப்பா.
இப்ப யார் உனக்கு கல்யாணம் பண்றா? இப்போதைக்கெல்லாம் எதுவும் இல்லை. இருக்கிற கல்யாணத்திலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதுல இன்னொரு கல்யாணம் வேறயா?
நல்ல சம்பந்தமா?
யாருமா, பிள்ளைக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம காலம் ஓஞ்சு போச்சு. மருமகளோட குணமும் கொஞ்சம் சரியில்லை. புள்ளைய கட்டி வச்சுட்டு குடும்பம் நல்லா இல்லாம கடைசியில இங்க வந்து இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம பையன் பார்ப்பான், ஆனா மருமக பார்க்குமா? அதனால பல பிரச்சனை. முதல்ல படிப்புன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா பிள்ளைங்க எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்குங்க. அதனால படிக்கட்டும், பொறுமையா பாத்துக்கலாம்.
ம் சரிங்க. சரி, சீதாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
எப்போ எனக்கு இப்போ கல்யாணம்லாம் வேண்டாம்ப்பா.
கல்யாணம் பண்ற வயசு ஒன்றும் உனக்கு வரல, இப்போதைக்கு படி, படிப்பு தான் முக்கியம்.
என்னையா காய்ச்ச குறைஞ்சிருக்காப்ப?
இல்லம்மா, கொஞ்சம் கூட குறையலம்மா.
இந்த டாக்டர் சொட்டையை என்ன ஊசி போட்டான்? பிள்ளைக்கு இன்னும் காய்ச்சலே குறையல.
ஏம்மா அதான் காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் சேருங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்ப்போமா.
நேற்று சாயந்தரம் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் இப்போ காய்ச்சல் அடிக்குதே. சரி ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு வந்துடுவோம், என்ன பண்ணுறது? சீதா கொஞ்சம் எந்திரிச்சு கொஞ்சம் கை கால் முகம் கழுவிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்றியா?
இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. காய்ச்ச பாரு எப்படி கொதிக்குதுன்னு. மாத்திரை கொடுத்த மாத்திரையை போட்டு பார்ப்போமா இப்போ, இல்லை ஆஸ்பத்திரிக்கே போயிடுவோமா?
அம்மா மாத்திரையெல்லாம் ஒன்றும் செட் ஆகாதுமா இப்போதைக்கு, நம்ம ஹாஸ்பிட்டல் போறதுதான் நல்லது.
என்ன பெட்டில் சேர்க்க சொன்னா என்னடா பண்ணுறது? புள்ள தாங்குவாளா?
அம்மா உடம்பு ரொம்ப முடியாம போச்சுன்னா என்ன பண்றது, பெட்ல சேர்த்துருவோம்.
சரி அப்போ கிளம்பு, டக்குன்னு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துருவோம்.
ம் சரிம்மா.
உங்கள் அப்பாவையும் நான் சொல்லிடுறேன், சந்தியா வந்து வீட்டை பார்த்துக்கட்டும், நம்ம மூணு பேரும் அங்கே ஆஸ்பத்திரிலேருந்து பார்த்துக்கலாம்.
அப்படியே மாமாவுக்கும் சொல்லிடுவாமா?
ஆமாப்பா, பெற்றவங்களுக்கு சொல்லிடணும், இல்லைன்னா என்கிட்ட சொல்லலை வைக்கலன்னு எதுவும் கோச்சிக்க போகிறாங்க. அவங்களுக்கும் ஃபோன் போட்டு சொல்லிடு.
ஆ சரிம்மா.
இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், மடித்து காய வச்சு. அங்கே வீட்டில் என்னென்ன வேணும் ஏது வேணும்னு கேட்பாங்கன்னு தெரில. சோப்பு சீப்பு எல்லாம் எடுத்து வைக்கணும். ஏன்னா அங்கே போனால் எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது.
ஆ சரிம்மா, நான் அந்த ரூம் திறந்து போய் என்னன்னு எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரியா, சரி டக்குன்னு கிளம்புங்க.
வசதியா இருக்கவங்களுக்கு தான் ஆம்பளை பிள்ளைங்களாம் பிறக்குது, ஏழைப்பட்டவங்களுக்கு தான் பொம்பளை பிள்ளைங்களா பிறக்குது. நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. இனி வர காலத்துல நான் எப்படி தான் சவரம் போட்டு பிள்ளைங்களை கட்டி கொடுப்பாங்களோ என்னமோ. எப்பா அதெல்லாம் நினைச்சாலே கண்ணு கலங்குது.
வீட்டுக்குள்ள எல்லாம் போவேணா, வெளியே இருந்தே கூப்பிடுவோம். என்னங்க என்னங்க
யாரு நம்ம வீட்டு வாசல்ல நின்று கூப்பிடுறதுன்னு தெரியலையே.
ஏங்க?
குரல் வேற புதுசா இருக்கு. இருங்க வாரேன். அடடே நீங்களாப்பா? நான் யாரோ நினைச்சிட்டேன். உள்ள வாங்கயா, ஏன் வெளியே நிக்கிறீங்க?
இல்லைங்க இருக்கட்டும். உங்க மருமக இருக்காங்களா?
ஏன் மருமவளா? ஏன்பா?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான்.
ஏன் மருமவ கிட்ட முக்கியமான விஷயமா? ஏயா எதுவும் ஏதாவது பண்ணிவிட்டாளா? ஏதாவது சொல்லுங்கய்யா.
இல்ல இல்லைங்க, அவங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் கூப்பிடுங்க.
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு, இந்த ஆளு நம்மளே கூப்பிட்டு பேசினா கூட பேச மாட்டுது, ஜானகி கிட்ட பேசுறேன்றது என்ன சங்கதின்னு தெரியலையே. ஜானகி, ஜானகி. அஜய்ய மனுஷனை நிம்மதியா இருக்க விடாது. இருங்க வாரேன். ஜானகி, ஜானகி. அஜய்ய வாரேன், நவுருங்க. என்ன இந்த என்ன நொன்னான்றதான் அப்புறம் வச்சுக்கலாம். இந்த எதிர்த்த வீட்டுல லிங்கம் அந்த தம்பி வாங்கிட்ட என்னமோ பேசணுன்றாரு, என்ன சங்கதி? பிசினஸ்ல சேரணும் சேருங்கன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் வந்திருக்கிறதோ?
கேரடி, உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சங்கதி? உங்க விஷயத்துல நான் தலையிடுறேனா? நீங்க மட்டும் எதுக்கு என் விஷயத்துல மூக்கு காது கால் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இருக்கீங்க? கேரடி, தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு அப்புறமேட்டுக்கு குத்துதே குடையுதுன்னாத, இப்பயே சொல்லிவிட்டேன். உங்க வாயில எல்லாம் நல்ல வார்த்தையே வராது, எப்ப பார்த்தாலும் அப்படி இப்படின்னு. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், போறத பாத்தியா? என்ன பேசுறான்னு இங்க இருந்தே பாப்போம். அடடே வாங்க அண்ணே வாங்க.
நீங்க வீட்டுல இருக்கீங்களோ இல்ல வெளியே எங்கேயும் போயிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
பிசினஸ்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் எதுக்கு வெளியே போய் கஷ்டப்படணும்? வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்தாலே காசு வருது இல்ல.
சரிங்க சரிங்க. நீங்க சொன்ன மாதிரி காசு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன பேசுறாங்கன்னு கேட்க மாட்டேங்குதே.
இன்னைக்கே அதுல சேரணும்.
அப்படியா, சரிங்க. இப்போதைக்கு இங்க எதுவும் பேச வேண்டாம். என் மாமியார் அந்த தாய் கிழவி நம்ம என்ன பேசுறோம் ஏது பேசுறோம்னு ஜன்னல் வழியா ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறா. அவ ஏதாவது பண்றதுக்குள்ள நம்ம இங்கே வச்சு எதையும் பேச வேண்டாம். நீங்க நம்ம ஊர் எல்லையில இருக்க பேக்கரிக்கு வந்துருங்க.
அப்படியா, சரி சரி.
ஏன்னா பல சொந்தக்காரங்க தான் பந்தக்காலை ஆட்டி விட்டு போறவங்களே நல்லா நடக்கிற விஷயத்துல விசேஷத்துலையும் அபசகூடமாக ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருவானுங்க. நம்மள மாதிரி ஆளுங்க முன்னேறணும்னாலே இவங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அதுக்காக சொல்கிறேன். இன்ன வரைக்கும் பேசினதாவது கேட்டுச்சு, இப்போ பேசுறது ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதே.
ஆமாங்க, உங்க வீட்டுல உங்க மாமியார் மாதிரி என் வீட்டுல ஒருத்தி இருக்கிறா. நம்மள வாழணும்னே நினைக்க மாட்டாங்க.
அதனால அந்த பாயி அப்புறம் அந்த மீனா அவங்க எல்லாத்தையும் வர சொல்லிடுங்க. ஆறுமுகத்துக்கையும் நான் வர சொல்லிடுறேன்.
ஆ சரிங்க, நான் வந்துடுறேன்.
ஐயோ, வந்த ஸ்ரீதேவியை அப்படியே அனுப்பிவிட வேண்டியதா போச்சே என் வீட்டில் இருக்க தாய் கிழவியால. வர வர ஒன்றும் தெரியாத மாதிரி போய் உட்காந்துக்குவோம். ப்ரெஷர் மாத்திரை வேற தீந்து போச்சு, வாங்கணும். நடிப்பை பத்திய கிழவிக்கு இன்ன வரைக்கும் என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு ஒட்டு நின்று பார்த்துட்டு ப்ரெஷர் மாத்திரை வாங்குதான். உனக்கெல்லாம் பாரு ப்ரெஷர் தூக்கிக்கிட்டு போக போகுது. நான் பணக்காட்டுல ராணி மாதிரி வாழும்போது. மருமகளே, நீ என்ன ஆட்டம் கட்ட போறேன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் பண்ணி வச்சிருக்க வேலையால உன்னால எதுவுமே பண்ண முடியாது. பாத்துக்கிறேன், நீயா நானானு. ஹலோ,
ஆ சொல்லு ஜானகி.
ஏண்டி எங்க இருக்க?
நானா இங்கே கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கேன். சொல்லு, என்ன விஷயம்?
ஏண்டி பிசினஸ்ல ஆள் சேர்த்து விட்டா எனக்கு கமிஷன் கிடைக்கும்னு சொன்னல. இன்னைக்கு நம்ம எதிர்த்த வீட்டுக்காரர் ஒருத்தர் இந்த பிசினஸ்ல சேர்றேன்னு சொல்லியிருக்காரு. பாயி அப்புறம் இங்க மீனா ஆறுமுகம் அப்படின்னு நிறைய பேர் சேர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரமா உன் வீட்டுக்கு?
ஐயோ, வீட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்துடாத.
ஏண்டி நானும் அப்படியே உன் வீட்டெல்லாம் வந்து பார்த்த மாதிரி இருக்கும்ல.
அது வந்துடி, நான் இங்கே எங்கள் ஊர் இருக்குல்ல,
உன் ஊரா? எந்த ஊரு?
அதாண்டி என் மாமியார் வாக்கப்பட்ட ஊர், அந்த ஊருக்கு வந்திருக்கேன். அதனால இப்போதைக்கு நான் வீட்டில் இருக்க மாட்டேன், இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேன். இப்போதைக்கு நீ எல்லாத்தையும் பேசி முடிச்சிடுறியா?
நான் பேசி முடிக்கிறதா? ஏண்டி நானே பதினாலு லட்சம் கொடுக்கணும், நானே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறேன். இந்தியில நீ வேற என்னைய பேச சொல்ற.
பாரு, எப்ப நீ ஆறு லட்சத்தை கொடுத்துட்டியோ அப்பயே இதுல நீயும் ஒரு பார்ட்னர்டி. நீ தாண்டி இதெல்லாம் நின்று பேசணும்.
ஆ அப்படியா?
ஆமா, உன் திறமைக்கு இத்தனை நாளுக்குள்ளேயே நாலு பேத்த சேர்த்துருக்கல.
ஆ ஆமா.
இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தர்கிட்டயா பேசி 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 தான் நிறைய பேத்த நீ சேர்க்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன், இப்பையில இருந்து நீ ட்ரைனிங் இதெல்லாம் உனக்கு.
ஓ ட்ரைனிங்கா?
ஆமா, யார் எவ்வளவு கொடுக்குறாங்களோ மொத்தத்தையும் வாங்கி வச்சுக்க, அதுதான் பேசிக் அமௌண்ட்டுன்று. அதுக்கப்புறம் டெய்லியும் போடுறதுல உங்களுக்கு நீங்க எவ்வளவு போட்டீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வருமானம் வரும்னு சொல்லிடு, சரியா?
ஏ இதெல்லாம் எனக்கு தெரியாதுடி.
இங்க பாரு, இந்த உலகத்துல தெரியாது தெரியாதுன்னா அது தெரியாமையே போயிரும். தெரியாத விஷயத்த கத்துக்கணும், அப்பதான் இதெல்லாம் தெரியும்.
என்னமோ சொல்ற, சரி பண்றேன்.
உன்னால முடியும் ஜானகி, உன்னால முடியலன்னா இந்த ஊர் உலகத்துல யாராலையும் முடியாது. நீ ஜெயிச்சு காட்டுற.
ம் ஜானகி, கடவுளா பார்த்து வர வாய்ப்பு விடக்கூடாதுடி. மொத்த தொழிலையும் கத்துக்கிட்டு இவளுக்கே ஆப்படிச்சிட வேண்டிதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் பூர்விகா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.